கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு முதல் பெய்து வரும் தொடர் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. 2 தாலுகாக்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆல்வின் சுரேஷிடம் கேட்டு பெறலாம். ஆல்வின் சுரேஷ், தற்போது கூடலூர் சுற்றுவட்டாரத்தில் எந்தெந்த பகுதிகளில் இருக்கிற பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியிருக்கு, மேலதிக விவரங்கள்.
கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதலே கனமழையானது கொட்டி தீர்த்து வந்தது. பலத்த காற்றுடன் இந்த மழையானது பெய்து வருவதால் நேற்று இரவு கூடலூரிலிருந்து கேரளா செல்லும் சாலையில் பாடந்துறை என்னும் பகுதியில் மரம் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அது மட்டுமின்றி கூடலூரில் இருந்து மைசூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலும் காய்ந்த மூங்கில் தூர்கள் சாலையில் விழுந்ததால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தற்பொழுது கூடலூர், தேவாலா, நாடுகாணி, பந்தலூர் போன்ற பகுதிகளில் இடைவிடாது மழையானது பெய்து வருகிறது. பகுதியில் இருக்கக்கூடிய ஆறுகள் மற்றும் ஓடைகளில் வெள்ள நீர் ஆனது சற்று அதிகரித்தே காணப்பட்டு வருகிறது. இருந்த போதும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த மழையால் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் தெரிவித்தனர். உடனடியாக மழை நீர் எந்தவித அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் உடனடியாக கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்து வருகின்றனர். தற்பொழுது கூடலூர் மற்றும் பந்தலூர் தாலுகாவில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதி முழுவதும் மழை பெய்து வருவதால் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள், மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பகுதியில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள் செல்லக்கூடிய தொழிலாளர்கள் இந்த மழையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதியில் மழை பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளனர்.
ஆல்வின் சுரேஷ், நன்றி விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.